ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் உன் மீது மிகுந்த கோபத்தில் உள்ளேன். எதற்காகப்பா என் மீது கோபமாக உள்ளீர்கள் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன். என்றாவது இப்போதாவது என்னை மதித்து இதை கேள் தங்கமே. எப்பொழுதும் என்னை நிராகரித்து கொண்டே இருக்கின்றாய். நானாக உன்னிடம் பேச வரும்பொழுதும் என்னை தள்ளிவிட்டு செல்கின்றாய். பல விஷயங்களை உனக்கு உணர்த்தவே உன் கண்முன்னே நான் காட்சியளிக்கின்றேன். ஆனால் நீயோ என்னை பார்க்காமல் எதை எதையோ சிந்தித்து கொண்டு எதை எதையோ பார்த்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உனக்கு என்றுமே நான் நல்ல வழி காட்டத்தான் உன் அப்பா நான் போராடி கொண்டிருக்கின்றேன். ஆனால் உனக்கு என்னுடைய போராட்டம் தெரியவில்லை, புரியவில்லை. பின்பு என்னிடத்திலேயே வந்து நீங்கள் எதையும் எனக்கு செய்வதே இல்லை, இத்தனை நாட்களாக உங்களை நம்பி நம்பி நான் கஷ்டம்தான் படுகின்றேன் என்று என்னை வந்து திட்டுகின்றாய், கடிந்து கொள்கின்றாய். ஒரு வேண்டுதலை நீ என்னிடம் வைக்கின்றாய். அது நிறைவேறுமா நிறைவேறாதா என்று கூட உனக்கு தெரியாது. ஆனால் அது நிறைவேற வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தனை செய்கின்றாய். அதை உன் முழு மனதோடு பிரார்த்தனை செய். என்னிடம் உன் வேண்டுதலை வைத்த பின் எதற்கு உனக்கு என் மீது சந்தேகம்? இது நடக்குமா நடக்காதா, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று எதற்காக என்னை சந்தேகம் கொள்கின்றாய்? என்னிடம் முழு மனதோடு வேண்டிக் கொண்டாய் அல்லவா? நிச்சயம் என் அப்பா முருகர் நான் கேட்டதை கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கையை முதலில் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அதை விட்டு என்னிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு இது நடக்குமா நடக்காதா என்று நீயே குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். பின்பு சற்று காலம் கூட பொறுத்திருக்காமல் எதை கேட்டாலும் அப்பா கொடுப்பதே இல்லை, எதற்காக இப்படி எனக்கு கஷ்டத்தை மேல் கஷ்டத்தை மட்டும் கொடுக்கின்றாரு, இப்படி என்னை சோதிக்கின்றாரு, கடவுள் என்பதே இல்லை என்று அழுத்து கொள்கின்றாய். தங்கமே, ஒரு வேண்டுதல் வைத்த உடனேயே அது நிறைவேற வேண்டும் என்று நினைப்பது தவறுதானே. அந்த வேண்டுதல் என்னிடம் நீ வைத்து விட்டாய் என்றால் என் மூலமாக அது முதலில் பரிசீலிக்கப்படும். அது உன் வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா என்று ஒரு முறைக்கு 1000 முறை நான் யோசிக்க வேண்டும். அதன் பிறகுதான் நான் அதை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவேன். அதன் பிறகுதான் அதை உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். அதுவரை கூட உன்னால் பொறுமை காக்க முடியவில்லை. அதற்குள் நான் வேண்டியது எதுவுமே நிறைவேறுவதில்லை. நான் ராசி இல்லாதவர் என்று உன்னை நீயே தாழ்த்தி பேசிக்கொள்கின்றாய். வேண்டுதல் உடனே நிறைவேறாது. கால தாமதமானாலும் உனக்கு சேர வேண்டியது தரமானதாக வந்து சேரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஒன்றை சொல்கின்றேன், உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை விட்டு எங்கும் செல்லாது.
உனக்கென படைக்கப்பட்டது உன்னிடம் எக்காரணம் எத்தடங்கள் வந்தாலும் நிச்சயம் உன்னை விட்டு அகலாது. உன் கையில் வந்தே சேரும். இதுவே உனக்காக படைக்கப்படவில்லை என்றால் எவ்வளவு அருகில் இருந்தாலும் நீ என்னத்தான் சொந்தம் கொண்டாடினாலும் அது உன் கையை விட்டு செல்லத்தான் செய்யும். முதலில் வாழ்க்கையின் தத்துவத்தை புரிந்து கொள். அதை விட்டு என்னை கடிந்து கொள்ளாதே. உன் மீது நான் கோபமாக இருந்தாலும் உனக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை நான் நிச்சயமாக சரியாக செய்து காட்டுவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.